வணக்கம். இப்போ நான் ஒரு முக்கியமான ஒரு ரகசியம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு வழியில் நம்மளுக்கு மந்திரம் சித்தியாகணும், குறி சொல்லணும் முதல்ல. அதே நம்ம ஆளுகளுக்கு எப்படி போனாலும் சரி, கழுதைக்கு புத்தி காதோடு சொன்னாலும் அது ஓடும் சவனம் அவச்சவனம்னு எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார். இது எதுக்காக சொல்லுவார்னா, நான் என்ன செய்வேன், எங்கள் அப்பாட்ட எங்கள் ஐயாட்ட போய், ஐயா வாயை கட்டுறதுக்கு மந்திரம் சொல்லுங்கய்யா அப்படின்னு கேட்பேன். அவர் என்ன செய்வார், சம்பந்தமேல ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு இப்படி போய் பண்ணுடா அப்படிம்பாரு. நான் என்ன செய்வேன், 2 நாள் கழிச்சு வந்து என்னையா அப்படி பண்ணுறிய, கேட்கலையா ஜெயிக்கலையா அப்படின்றார். நீ யாருக்கிட்டா கட்டின அப்படின்னு கேட்டால், நான் என் பக்கத்தில் உள்ள பயல்களுக்கு பண்ணேன் அப்படின்னு. ஸோ நான் இது எதுக்காக வளவலன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய தேவை அடுத்தவங்களை அடிமையாக்கணும், நம்மளுடைய நோக்கம் அதுதான். அந்த மாதிரி இருந்தால் இந்த பேச்சை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. ஏன்னா என்னுடைய அனுபவம், 20 வயசுல சட்டக்கு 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 சட்டக்குன்னு கோபம் வரும் எனக்கு. இப்ப 59 வயசுல எல்லாத்தையும் உள்வாங்குவேன். இப்பயும் எனக்கு கோபம் வரும், நானும் மனுஷன் தானே, இப்பயும் கோபம் வரும். ஆனா வரும், ஆனா வெளியில வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால தானோ என்னவோ எனக்கு ஒரு சில இதுகள் வசப்பட்டுச்சு. அந்த அடிப்படையில் இப்போ நல்லா கவனமாக கேளுங்க. ஒரு சிலர் வந்து உட்காந்துக்கிட்டு யார் யார் யூடியூப்ல அள்ளி விடுறாங்களோ அதை பூரா வாங்கிக்கிட்டு இவங்க உட்காந்து தியானம் பண்ணுறது, மந்திரம் சொல்றது, அந்த மந்திரம் இந்த மந்திரம் சொல்றது, 1 கோடி தடவை சொன்னாலும் ஒன்றுமே கேட்காது. அந்த கோயிலுக்கு போய் உட்காரு, இந்த கோயிலுக்கு போய் உட்காரு, அத்தனை மணிக்கு உட்காரு, இத்தனை மணிக்கு உட்காரு, என்ன தலகாலம் நின்றாலும் வராது. நல்லா கவனமா கேளுங்க. இப்போ ஒரு சாதாரண ஒரு சமையலையே எடுத்துக்கிடுவோம், எல்லாம் ஓகே. நல்லா ஒரு பிரியாணியை செய்யறது வந்து இப்போ யூடியூப்ல பார்த்து அழகாக செஞ்சு முடிச்சாச்சு. உப்பு போட மறந்துட்டோம்னு வச்சுக்கிறீங்களே, உப்பு போட அவங்க சொல்லலை, அவங்க மறந்துட்டாங்க, அல்லது அவங்க சொன்னபடியே நீங்கள் செஞ்சிட்டீங்க, இல்லை நீங்கள் மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களே, அது சாப்பிட முடியுமா? உப்பில்லா பண்டம் குப்பையிலே, சரியா? அதே மாதிரி இப்போ தீபம் ஏற்றி நம்ம முன்னாடி உட்கார்ந்து இறைவனை வழிபடணும் அப்படின்றாங்க. நல்லா கவனமா சொல்லுங்க. இதுவரை இந்த உலகத்தில் யாருமே சிந்திக்காத ஒரு மேட்டரை இப்ப நான் சொல்றேன். எப்படி அப்படின்னா, நல்லா பாருங்க, ஒரு சுவாசம், இந்த மூச்சினுடைய காற்றுல யாராவது ஒருத்தர் வந்து சாம்பிராணி புகை போடுறாங்கன்னு வச்சுக்கிறீங்களே, ஒரு சிலருக்கு என்ன செய்ய அருள் வந்துடும், சாமியாட ஆரம்பிச்சிருவாங்க. உண்மையா பொய்யா? நல்லா கவனமா கேளுங்க, நான் பொய் சொல்லலை.
ஒரு இடத்துல ஒரு தெய்வத்தினுடைய சன்னதியில ஒரு மாரியம்மனோ ஒரு காளியம்மனோ அல்லது கருப்பர் சன்னதியிலையோ ஒரு விபூதியை அதாவது முதல்ல என்ன செய்வாங்க, சாம்பிராணியத்தை போடுவாங்க. போட்ட உடனே என்ன ஆகும், ஒரு சிலருக்கு யார் பூசாரி ஆடுறதுக்கு முன்னாடி பொதுமக்கள் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. காரணம் நல்லா கவனமா கேளுங்க, உற்று நோக்குங்கள். ஒரு சிலருக்கு சாம்பிராணியினுடைய வாடை, அந்த சாம்பிராணியுடைய வாசம் மூக்கு வழியா சுவாசிக்கும் போது எது தூண்டுது? மூளை நரம்புகள் தூண்டுது. அப்ப இந்த மூளை நரம்புகள் தூண்டுனவுடனே என்ன செய்யும், ஆட்டோமேட்டிக்கா இந்த தெய்வ சக்திக்கு உள்ள சிம்டம்ஸை கொண்டுட்டு வந்துடும். இது உண்மையா பொய்யா? இப்ப கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. ஆமா இல்ல மூட நம்பிக்கை. வெளிநாட்டுக்காரருக்கு நம்மளுக்குள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறீங்க. வெளிநாட்டுக்காரங்க எங்கேயாவது எந்த உலகத்திலேயாவது நம்மளை தவிர யாராவது சாம்பிராணி போடுறாங்களா? எதுக்கு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க? ஸோ இது அதுலையும் பாருங்க, இந்த மரம் சாம்பிராணிக்குன்னு ஒரு பேர் போன மரம். அந்த மரத்திலிருந்து வரக்கூடிய பிசன் என்ன செய்யும், இந்த மாதிரி தெய்வம் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற தெய்வ ஆற்றலை வெளிக்கொண்டு வரும். அதே மாதிரி நம்ம இன்னைக்கு நம்ம வந்து தீபம் கடையில வாங்கி தானே எண்ணெய் போடுறோம். அந்த தீபம் என்ன எண்ணெய், அது என்ன செய்யும்? அந்த தீபத்தில் இருந்து வரக்கூடிய சுவாசம் நம்ம முன்னாடி வச்சுக்கிட்டு தானே, நம்ம நெத்திக்கு நேரம் வச்சுக்கிட்டு நம்ம அதை பார்த்து தியானம் பண்றோம். அப்படி இல்லை நம்ம ஊதுபத்தியை பொருதி வச்சு நம்ம தியானம் பண்றோம். அப்ப அந்த ஊதுபத்தியில் இருந்து வரக்கூடிய புகை அல்லது கம்ப்யூட்டர் சாம்பிராணியில் வரக்கூடிய புகை, அதே மாதிரி இந்த தீபத்தினுடைய ஒளியில் இருந்து வரக்கூடிய வாசம், இது என்ன செய்யுமோ அது வேலையை அது செய்யுமா செய்யாதா? நல்லா யோசனை பண்ணுங்க. ஆளிலை உங்களுடைய மந்திரங்கள் ஜெயிக்காமல் போனதுக்கு இதுதான் காரணம். அது மட்டும் அல்ல, மேக்சிமம் எல்லாரும் வடக்கு நோக்கி உட்காருவாங்க. வடக்கு நோக்கி உட்கார்ந்தா போதுமா? நல்லா கவனமா கேளுங்க. இதுவரை யாரும் சொல்லாத மேட்ரு பூரா நான் சொல்றேன். காரணம், என்னை சொல்ல வைக்கிறது எது தெரியுமா? கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாம் நான் அல்ல. நான் ஒரு டம்மி பீஸ், சரியா? நான் பெரிய மகான் அல்ல. என்னை டம்மி, நான் டம்மி பீஸு. என்னை வந்து இந்த மாதிரி பேச வைக்கிறது நான் ஒரு செய்தி அறிவிப்பாளன். சரியா? என்னுடைய இந்த பழங்கால புஸ்தகங்கள் அநேகமாக தமிழ்நாட்டில் இது வேற யாருக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இருந்திருந்தா நேரம் கோடி கோடியா சம்பாரிச்சிருப்பாங்க. போட்டு பிரதி போட்டு ஒவ்வொருத்தனுக்கும் லட்ச லட்சமா சம்பாரிச்சு எந்தெந்த தெய்வத்தை கூப்பிடணுமோ அவ்வளவையும் கூப்பிட்டுருப்பாங்க. அவ்வளவு சிக்னல் கரெக்டா சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில இப்ப நான் என்ன செய்யறேன், இப்போதைக்கு ஒரு சில இதுகள் சொல்றேன். உங்களுக்கு என்ன மந்திரம், என்ன செய்யணும், உங்களுக்கு எதுக்காக செய்யணும் அப்படிங்கிறத நீங்க கமெண்டில் சொல்லுங்க. அதுக்கு தகுந்த மந்திரத்தை நான் சொல்றேன். உங்களை வச்சு ஒரு 10 பேர் போகணும். காரணம் என்னன்னா, இந்தியா ஒரு ஆன்மீக நாடு அப்படின்னு யார் சொன்னது? முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஒபாமா சொன்னாரா? அப்ப ஒரு வல்லரசு நாடே நம்மளுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் நம்மளுடைய தெய்வ வழிபாடு. அந்த அடிப்படையில வளவளன்னு பேசுறதுக்கு நான் வரல, உங்களுடைய நினைவுகளை சுட்டி காமிக்கிறேன். உங்களுடைய சின்ன சின்ன தவறுகள், ஆஹா ஆமா இது உண்மை உண்மை அப்படிங்கிற நீங்க உணருங்க. ஏன்னா எனக்கு இதை வந்து அன்னைக்கு வந்து சொல்லி கொடுக்குறதுக்கு ஆட்கள் இல்லை. கடைசியா இந்த புஸ்தகங்களை பூரா படிச்சு படிச்சு, ஆமா அப்புறம் ஏன் இதை கண்டுபிடிச்சாங்க, அப்ப இதுவும் உண்மைதானே அப்படின்னு அந்த வழியில போனேன். சரி அப்ப நீ அதை செஞ்சுட்டு அப்புறம் மற்றவங்களுக்கு சொல்லு அப்படின்னு சொல்றீங்களா? அதுக்கும் ஓகே. வேற ஒண்ணு வேணாம், உங்க வீட்டுல டோரை நல்லா லாக் பண்ணிக்கிறீங்க. ஒரு காற்று, ஏன் சாவி துவாரம் இருக்குல்ல, அந்த சாவி துவாரத்தை கூட நல்லா பஞ்சை வச்சு அடைச்சிக்கிறீங்க. அடைச்சிக்கிட்டு நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மந்திரத்தை சொல்ற முறைப்படி நான் என்னென்ன சொல்றேனோ அதுபடி செஞ்சீங்கன்னா ஜெயிக்கலைன்னு வச்சுக்கிறீங்களே, கமெண்டில் கிளி கிளிங்கிளிங்க. நீ சொல்லி நான் கேட்டேன் கெட்டு போயிட்டேன்னு கமெண்டில் கேட்டால் அடுத்தவன் சிரிப்பா, அடுத்தவன் ஓகே நீ திட்டின சரிப்பா அப்படின்னு அடுத்தவன் அந்த கமெண்டை படிச்சுட்டு படிப்பாங்கல்ல. அந்த அடிப்படையில் நீங்கள் இதே நேரத்தில் ஜெயிச்சா எனக்கு கொண்டாந்து அள்ளி கொடுக்க போறீங்களா? இல்லை. நம்மளுடைய இந்தியா, அதுலேயும் தமிழன், அதுலேயும் தென்னாடு, தென்னாடுடைய சிவனை போற்றி அப்படின்னு இருக்காங்க எல்லாரும். சரியா? அந்த அடிப்படையில நம்ம, அதாவது வடக்கே இமயமலை, இங்க நம்மளுக்கு தெற்கே நம்ம, ஸோ நம்மளுடைய அருள் இந்த உலகத்துல உள்ள எல்லா மக்களையும் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் நம்மளுக்கு அந்த பாக்கியம் இறைவன் கொடுத்திருக்கார். அதை பின்பற்றிக்கிறேன்னு இப்ப நான் சொல்றேன், நோட் பண்ணி எழுதிக்கிறேங்க, அதுபடி செய்யுங்க. அதாவது நான் பாருங்க, ஃபர்ஸ்ட் விநாயகர் பெருமான் நோட் பண்ணிக்கிறீங்க. விநாயகர் பெருமானுடைய இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி போய் உட்கார்ந்து அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேங்க. ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவருக்குன்னு உள்ள மந்திரம் உங்களுக்கு தெரியும், அதை நீங்க உச்சரிச்சு பண்ணிக்கிறீங்க. பண்ணிக்கிட்டு வேற ஒண்ணும் வேண்டாங்க. ஒரு இல்லை நான் வெளியில போக மாட்டேன், வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேன்னா ஒரு மஞ்சளை பிடிச்சா தன்னை போல வராது. ஒரு மஞ்சளை பிடிச்சி பிடிச்சி அருகம்புள்ள பிடிச்சி சந்தன குங்குமம் வச்சா தன்னை போல வீட்டுக்குள்ள வர போறாரு. ஸோ அப்படிங்கிற நீங்க வெளி உலகத்துக்கு போக வேணாம், வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டே அவரை வர வைக்க முடியும். அதுக்கடுத்து யார் வேணும்? குரு. அந்த குருவினுடைய அருளால் அதுக்கு மட்டும் நீங்க என்ன செய்றீங்க, ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போங்க. அப்ப அந்த குருவினுடைய சன்னதியில இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை 21 தடவை, அது எதுக்காக 21 தடவை வச்சாங்கன்னு நானும் எவ்வளோ மகான்கள்ட்ட கேட்டுட்டேன், எவ்வளவோ எவ்வளோ பேர்ட்ட கேட்டுட்டேன், தெரியல தெரியல தெரியல. ஏன்னா நட்சத்திரம் 27, 27 நட்சத்திரத்துல 27ன்னு சொன்னா கூட பரவாயில்ல, ஆனா 21 தடவை தான் சொல்ல சொல்லியிருக்காங்க. இந்த முதல்ல தட்சிணாமூர்த்திக்கு சன்னதிக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை 21 தடவை சொல்லிட்டு அப்புறம் பயன்படுத்தணும். சும்மா போய் சொல்லலாமா? அவருடைய ஆசீர்வாதம் வேணும்ல. அப்ப அவர்கிட்ட போய் என்ன செய்றீங்க, ஒரு ரூபாய்க்கு சூடை மட்டும் போடுதுங்க. பொருதி வச்சுட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை இந்த 21 தடவை நீங்க சொல்லிட்டு அப்புறம் நீங்க உங்க வீட்டுல வந்து ஆட்டோமேட்டிக்கா எப்ப எப்ப உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்குதோ, முடிஞ்சா இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்றாங்கல்ல 4:30 to 6, அந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க. அதுலயும் இந்த மாதம் கார்த்திகை, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி தெய்வத்தை மிக மிக எளிதில் நம்ம ஈஸியா புடிச்சுக்கிற நாள். நம்மளை தேடி தெய்வங்கள் வரும். எப்படி வரும்? நான் சொல்லல, விஞ்ஞானிகள் சொல்றது. இமயமலையில் இருந்து வரக்கூடிய காற்று, அந்த காற்று மென்மையான காற்று. அது மட்டும் இல்ல, லட்சக்கணக்கான மூலிகைகள் மேல பட்டு வரக்கூடிய அந்த காற்று நம்ம உடம்புக்குள் போகிறதுனால எல்லாவித நோய்களையும் குணப்படுத்தும். அதனால தான் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி அந்த மாதங்கள்ல மாலை போட்டு ஒவ்வொரு ஆலயத்துக்கும் போக சொன்னது. அந்த அடிப்படையில இந்த மார்கழியில நீங்க செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா ஓரளவு இறை அருள் கிடைக்கிறதுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கூடும். அதுலயும் திருவண்ணாமலை சொல்லவா வேணும். அன்னைக்கு திருவண்ணாமலை ஓகே, ஆனா என்னை பொறுத்தவரை இன்னைக்கு திருவண்ணாமலை பூரா சுத்தி வரும்போது துர்நாற்றங்கள், பல்வேறு கண் நம்ம எதை பார்க்குதோ அதை சிந்திக்க. இன்னைக்கு சரியில்லை, எது எப்படியோ நம்மளுக்கு மனம் ஒரு நிலைப்பட்டா போதும்ல. அந்த அடிப்படையில நீங்க எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை ஆலயங்கள்ல இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, நீங்க முயற்சியை கைவிடாம நான் சொல்றபடி முயற்சி செய்யுங்க. செஞ்சால் நீங்க சாவி துவாரத்தை அடைச்சாலும் நீங்க நெற்றிக்கு முன்னால வைக்கக்கூடிய ஜோதி அருமையா ஒரே ஒரு நிலையா எரியணும்ல, காற்று இல்லாத இடத்துல ஆடாம கெடாம அசையாம இருக்கும்ல. ஆனால் எப்படியா இருந்தாலும் உலக வந்துடும், அப்ப அசைவு கொடுக்கும். அந்த ஜோதிக்குள்ள ஒரு உருவத்தை நீங்க பார்க்கலாம். அந்த எப்படி உருவம்னு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? ஏன்னா உங்களுடைய அனுபவத்தை நான் தெரிஞ்சுக்கணும்ல, என்னுடைய அனுபவம் என்ன, உங்களுடைய அனுபவம் என்னன்னு தெரியணும்ல. அப்ப என்னுடைய அனுபவத்துக்கு உங்களுடைய அனுபவத்துக்கு வித்தியாசம் தெரியறதுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப அதே மாதிரி எந்த ஆசனம், ஆசனம் முக்கியம்ல. வெறுந்தரையில் உட்காந்தா என்ன ஆகும்? புஷ்ஷுன்னு பூராத்தையும் பூமாதேவி இழுத்துட்டு போயிடும். ஸோ வெறும் ஆசனத்தில் உட்காரக்கூடாது, அதுக்குன்னு ஒரு ஆசனம் உட்காரணும். விபூதி கட்டையில போய் அந்த ஜவ்வாதி விபூதி இந்த ஜவ்வாதி விபூதின்னு வாங்குறீங்களா? வேஸ்ட்டு. ஒரிஜினல் நாட்டு மாடு உங்களுக்கு தெய்வ அனுகூலகம் கிடைக்கக்கூடிய அன்று போய் அந்த பசுமாட்டினுடைய, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் விபூதி எப்படியெல்லாம் தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த அடிப்படையில் உள்ள வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா விபூதியை வச்சே நீங்கள் உலகத்தை வசியம் பண்ணக்கூடிய மேட்டர்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். எப்போ ஒரு 600 வீடியோக்கு முன்னாடி சொல்லிட்டேன், அதை நோட் பண்ணிக்கிறீங்க விபூதி தயாரிப்பது எப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி விபூதியை உடம்புல அணைச்சிக்கிட்டு நான் சொல்கிறபடி செய்யுங்க. இப்போ நோட் பண்ணிக்கிறீங்க சரியா? விநாயகர், தட்சிணாமூர்த்தி, உங்கள் வீட்டினுடைய இடத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு விளக்கு, அதாவது இந்த நெத்திக்கு நேரம் உட்காந்து எழுது. இப்போ மாம்பலகை மீது, மாம்பலகை சரியா? எதுக்கு இத்தனை பேர் இருக்கையில நல்லா பாருங்க, இந்த மந்திரத்துக்கு நல்லா மேற்ற புரிஞ்சுக்கிறீங்க. இந்த மந்திரத்துக்கு தான் இந்த மாம்பலகை, அது மற்ற மந்திரத்துக்கு அது வேற பலகை. ஏன்னா அவங்க கண்டுபிடிச்ச உணர்ந்ததை சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில மாம்பலகை மீது அவங்க இன்னொரு இன்னும் சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம இன்னைக்கு அதை பத்தி அந்த ஆசனத்தை பத்தி பேசணும்னா தூக்கி கொண்டே உள்ள வச்சு லாடம் கட்டிடுவாங்க. அது தேவையில்லை. வெண்பட்டு போதும் சரியா? வெண்பட்டு விரித்து வடக்கு முகமாய் இருந்து துளசி மணியால், மேட்ரு பாயிண்ட் என்ன, நீங்க கிணி கிணி கிணிங்க அடிக்கிற இந்த வெண்கல மணியோ அந்த மணி இந்த மணி செப்பு மணி அந்த மணிக்கெல்லாம் இங்க வேலை இல்லை. துளசி மணியால் ஒண்ணு ஒரு ஜெபம் பண்ணுங்க. ஒரு ஜெபம் பண்ணி ஜெபம் எப்படி இப்படி உருட்டுறது சரியா? துளசி மணியால் ஓம் எழுதிக்கிறீங்க. ஓம் சௌ ம சி வ ந ய எழுதிக்கிறீங்க. ம சி வ ந ய, ம சி வ ந ய என்று உருவேற்ற கடைசியா நமக்கு சேர்த்துக்கிறேன் சரியா? ஓம் சௌ மசி வய வயநய வ வனய வனய, அதாவது மறுபடியும் சொல்றேன், ஓம் சௌ ம சி வ ந ய நமக என்று உருவேற்ற சகல ஜீவ சந்துக்களும் ஜீவ செந்துக்களும் வசியமாகும், மோகித்து வணங்கும்.
அப்படின்னு நான் சொல்லலை. நம்மளுடைய முன்னோர்கள் அனுபவிச்சு அதை கண்டு அதுக்குள்ள அந்த பேரானந்தத்தை அனுபவிச்சு சொன்னது. சரியா? அப்படிப்பட்ட இந்த மந்திரத்தை இந்த மெத்தடில் போகணும். அதை விட்டுவிட்டு நானும் போய் உட்காந்தேன், ஒன்றும் கேட்கல, படிக்கல, அந்த குருக்கிட்ட போனேன் இந்த குருக்கிட்ட போனேன் அப்படிங்கிறது வேஸ்ட்டு. இந்த மாம்பலகை என்ன செய்யும்னு எனக்கு தெரியாது. ஸோ ஒவ்வொரு பலகைக்கும் ஒவ்வொரு வில்வ பலகை சொல்லியிருக்காங்க, பாதிரி பலகை சொல்லியிருக்காங்க, இன்னமும் எத்தனையோ பலகை வகைகள் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு மந்திரங்கள் தேவை, ஒரு இது தேவை, என்ன தேவையோ அதுக்கு சொல்லுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு என்ன வழிகாட்டணுமோ அந்த வழியை நான் காமிச்சிடுறேன். ஏன்னா இது என்னைய வச்சு ஒரு 10 பேர் பலனடையணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அந்த அடிப்படையில் இப்போ நான் சொல்கிறத ப்ராப்பராக செஞ்சு பாருங்க. இது வர ஐயோ லட்ச லட்சமாக கொடுத்தனே, வருஷக்கணக்காக அலைஞ்சனே, ஒரு குருமார்களும் யாருமே சொல்லலையே, இவ்வளவு அலைஞ்சனே யாருமே சொல்லலைங்கிறதுக்கு ஒரு தீர்வு தான் இப்போ. ஏன்னா நான் ஒவ்வொரு குருவுக்கிட்டையும் என் பொண்டாட்டி உள்ளையெல்லாம் காமிக்காம என் மயனுக்கு என் பெத்த புள்ள ஒரு பையன், அந்த ஒரு வயலுக்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு பென்சில் வாங்கி கொடுக்காம வீட்டில் உள்ள பாத்திரம் பண்ணுறதுக்குள்ள புறாத்தையும் திருடி திருடி கொண்டு போய் கடையில் கொடுத்துவிட்டு அந்த குருவுக்கிட்ட போனால் ஞானம் வரும், இந்த குருக்கிட்ட போனால் ஞானம் வரும்னு ஒவ்வொரு குருக்கிட்டையும் ஏமாந்து வரையில என் மனசில் எவ்வளோ வேதனை இருக்கு. ஸோ அந்த வேதனையெல்லாம் ஒரு மருந்தா இப்போ நான் சொல்றது கண்டிப்பாக பலிக்கும். அந்த அடிப்படையில் நான் சொன்னபடி செய்யுங்க. இப்பயே இந்த செகண்டை ஷேர் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.